சூப்பர் ஸ்டாரின் மூத்த மகள் ஐஸ்வர்யாவாக இருக்கட்டும், இளைய மகள் சௌந்தர்யாவாக இருக்கட்டும், இவர்கள் மீது ரஜினி ரசிகர்களுக்கு அவ்வளவாக பற்றுதல் இல்லாமல் போனதற்கு அந்த இரண்டு பெண்கள் தான் காரணம். அப்பா அப்பா என்று சொல்லிக்கொண்டே தலைவரை எந்த லெவலுக்கு கூட்டிக் கொண்டு வந்து அசிங்கப்படுத்த முடியுமோ அதை பக்கவாக செய்து முடித்து விடுவார்கள். ரஜினி நடிக்கும் படங்களில் இந்த பெண்களின் பங்கு இருக்கிறது என்று தெரிந்தாலே ரஜினி ரசிகர்களுக்கு அள்ளு விட்டு போய்விடும். ஏதாவது ஒரு இடத்தில் சறுக்கி விழுந்தால் பரவாயில்லை, ஆனால் ரஜினியின் மகள்கள் இருவருமே எடுத்து வைக்கும் ஸ்டெப் மொத்தமும் தொடர்ந்து சறுக்கிக் கொண்டுதான் வருகிறது. பெண்களை எப்படியாவது முன்னேற்றிவிட வேண்டும் என தலைவரும் படாத பாடுபட்டு வருகிறார். காதல் கணவரை பிரிந்த ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் நான் அடுத்த படம் பண்ணுகிறேன் என்று சொன்னதும் மகளுக்காக படத்தின் மொத்த கதையையும் தோள் மீது தாங்கி நடித்து கொடுத்தார். இந்த படத்தில் நடிகர்கள் விஷ்ணு விஷால், விக்ராந்த் லீட் ரோலில் நடித்திருக்கிறார்கள். மேலும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இந்த படத்தில் கேமியோ கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறார். பிரபலமான லைகா புரொடக்ஷன்ஸ் நிறுவனம் தயாரிக்க இசை புயல் ஏ ஆர் ரகுமான் இந்த படத்திற்கு இசையமைத்திருக்கிறார். ஸ்போர்ட்ஸ் டிராமா திரைப்படமாக உருவாக்கியிருக்கும் இந்த படத்தில் கிரிக்கெட் விளையாட்டின் பின்னணியில் ஹிந்து மற்றும் முஸ்லிம் மத மோதல் எப்படி தூண்டிவிடப்படுகிறது, மத நல்லிணக்கம் குறித்த பல விஷயங்களை காட்டியிருப்பார் இயக்குனர் ஐஸ்வர்யா. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் கேமியோ பல வருடங்களுக்கு பிறகு விக்ராந்த் நடித்திருக்கும் படம் விஷ்ணு விஷாலின் அடையாளமான கிரிக்கெட் சார்ந்த படம் என்பதால் இந்த படத்திற்கு ரசிகர் மத்தியில் மிகப்பெரிய ஹைப் இருந்தது. அந்த வகையில் கடந்த பிப்ரவரி ஒன்பதாம் தேதி இந்த திரைப்படம் உலகளவில் ரிலீஸ் ஆனது. படம் ரிலீஸ் ஆன ஆரம்ப தினங்களில் பாசிட்டிவான விமர்சனங்களை பெற்று வந்தாலும் நாளுக்கு நாள் லால் சலாம் படத்திற்கான வரவேற்பு திரையரங்களில் குறைய தொடங்கியது. எனினும் படத்தை பார்த்த ரசிகர்கள் படம் குறித்து பாசிட்டிவ் விமர்சனங்களை கொடுத்து வந்தார்கள். எதிர்பார்த்த அளவு திரையரங்குகளில் லால் சலாம் படத்திற்கு வரவேற்பு கிடைக்கவில்லை. முதல் நாளில் லால் சலாம் படத்துக்கு நல்ல ஓபனிங் கிடைத்தாலும் மூன்று புள்ளி ஐம்பத்தைந்து கோடி ரூபாய் மட்டுமே வசூல் செய்தது. இரண்டாவது நாளிலும் மூன்று புள்ளி இருபத்தைந்து கோடி ரூபாய் மட்டுமே கலெக்ஷன் செய்திருந்தது. மூன்றாவது நாள் மூன்று கோடி ரூபாய் என கொஞ்சம் கொஞ்சமாக குறைய தொடங்கியது. முதல் மூன்று நாளுக்கு பின்னர் லால் சலாம் வசூல் மிக மோசமான நிலையை நோக்கி செல்ல தொடங்கியது. ஒரு கட்டத்தில் ஒரு கோடி ரூபாய்க்கும் குறைவாக கலெக்ஷன் செய்த லால் சலாம் கடந்த வெள்ளிக்கிழமை அன்று வெறும் இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் மட்டுமே வசூலித்துள்ளது. இது ரஜினியின் ரீ ரிலீஸ் ஆகும் படங்களை விட மோசமான வசூல் என பாக்ஸ் ஆபீஸ் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. மேலும் ஒட்டுமொத்தமாக இதுவரை பதினைந்து புள்ளி முப்பத்தைந்து கோடி ரூபாய் வரை கலெக்ஷன் செய்துள்ளதாம் லால் சலாம். நாற்பது கோடி ரூபாய் பட்ஜெட்டில் உருவாக்கியுள்ள லால் சலாம் இதுவரை பதினைந்து கோடி மட்டுமே வசூலித்துள்ளது. லைக்கா நிறுவனத்திற்கு அதிர்ச்சி கொடுத்துள்ளது. லால் சலாம் இசை வெளியீட்டு விழாவில் எனது அப்பா ரஜினி சங்கி இல்லை என ஐஸ்வர்யா பேசியது வைரலானது. ரஜினி சங்கியாக இருந்தால் லால் சலாம் படத்தில் நடித்திருக்கவே மாட்டார் என கூறியிருந்தார். இதுதான் லால் சலாம் படத்தின் தோல்விக்கு காரணம் என்றும் சொல்லப்படுகிறது. ஏற்கனவே படத்தை பார்த்தவர்கள் எல்லாம் பார்க்காதவர்களிடம் தயவு செய்து அந்த படத்திற்கு மட்டும் போகாதீங்க என்று ஃப்ரீ அட்வைஸ் கொடுக்க ஆரம்பித்தார்கள். இளம் ஹீரோ மணிகண்டன் நடித்த லவர் படம் வசூலை வாரி குவித்தது. ரஜினி பொண்ணுக்கு படம் எடுக்கவே தெரியல என பார்த்தவர்கள் எல்லாம் புலம்பிக் கொண்டிருக்கும் போது நேக்காக அந்த பழியை தூக்கி லைகா புரொடக்ஷன்ஸ் தமிழ்குமரன் மீது சுமத்தி விட்டார் ஐஸ்வர்யா.
அதாவது தமிழ்குமரன் சரியாக விளம்பரப்படுத்தவில்லை என்பதால் தான் லால் சலாம் வெற்றி பெறவில்லையாம். ஒரு நல்ல படத்திற்கு விளம்பரம் தேவையில்லை என்று இயக்குனர் ஐஸ்வர்யா ரஜினிகாந்துக்கு எப்படி சொல்லி புரிய வைப்பது என்று தெரியவில்லை. அப்பா பெயரை வைத்து நாங்கள் வேலை செய்ய விரும்பவில்லை என்று மேடையில் ஏறி அரைக்கூவல் போட்டாலும் எழுபது வயதை தாண்டி அப்பாவின் முதுகில் தான் என்று அவர் சவாரி செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்நிலையில் லால் சலாம் படத்தின் ஓடிடி ரிலீஸ் குறித்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இந்த படத்தின் ஓடிடி உரிமத்தை பிரபலமான நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் வாங்கியிருந்தது. அந்த வகையில் வருகின்ற மார்ச் முதல் வாரத்தில் லால் சலாம் திரைப்படம் ஓடிடி ரிலீஸ் என கூறப்படுகிறது. தேதி குறித்து அடுத்த சில தினங்களில் அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.